இரு எடுக்கலாம் மக்களே.
ஓகேவா?
ஆ அங்கே பாரு.
ம், ஓகேவா?
ஹாய் மக்களே. ஏ இருடா இருடா இரு. ஆ பாரு, இப்போ பாரு
ஒரு நேரம் ஒன்று கரெக்டாக கிளியர்.
மக்களே. இன்னைக்கு நம்ம பீச்சுக்கு வந்தோம். ஆனால் பீச்சில் இன்னைக்கு நம்ம வந்து பீச்சுக்கு வந்தோம். பீச்சில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. பீச்சே சும்மா. எப்போதுமே இந்த இடம் சரியான கூட்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு ஆளை கூட காணோம். பாருங்களேன், பார்த்தீங்கன்னாலே தெரியும். யாராவது ஒரு ஆள் மட்டும்தான் இருப்பாங்க. நம்பியார் நகர் பீச். பீச்சில் யாருமே இல்லை. யாராவது எங்கேயாவது ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. ஆனால் இந்த பீச்சில் இந்த டைம்லலாம் வந்தால் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா மழை கிளைமேட் இருக்கிறதுனால இந்த புயலுக்கு சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால் மழை பெய்யவும் யாருமே வரல. இப்போயே மழை தூறிட்டு தான் இருக்குது. ஹாய் மக்களே, ஹாய். ரெண்டு பேர் தான் பார்க்குறீங்க. அதுலேயும் ஒன்று என் தம்பி போல். ஏ அங்கே ஒரு பூவை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அழகா இருக்குல்ல. பூச்சை பாருங்களேன், பூச்சி என்ன பூச்சின்னே தெரில. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க, இந்த என்ன பூச்சின்னு சொல்லிட்டு. லைவ் காட்டுதான் பிரதர்.
ஹாய் மக்களே, நம்ம கரெக்டாக இன்னும் ஒரு
உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல.
சப்ஸ்கிரைப் பண்ணாத, கடைசி வரையும் பண்ணாத. இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் டான்ஸ் எல்லாம் கடல் போராளி சேனலா ஏன்டா கொடுத்தா அதை நான் போட்டிருப்பேன்டா.
இது புதுசாக புதுசாக இருக்குல்ல. கடல் போராளி சேனல்.
காட்டுறா. ஏய் லைவ்ல மட்டும் வரேன், நானே போட்டு நானே பார்க்குறேன்.
கடல் போராளி
மக்களே நாளைக்கு கண்டிப்பாக ஒரு லைவ் இருக்கு.
சன் டிவி செய்வதா உங்கள் சுகுமாரன்.
சரி
ஹாய் பாருங்க மக்களே, சத்யவான் போராளி
ஏய் யூடியூப்ல டேய்
யூடியூபா?
லைவ் யூடியூப்ல தான் போயிட்டு இருக்கு. ஐயோ இன்ஸ்டாகிராமில் போட்டால் வர எல்லாரும் பார்ப்பாங்க.
ஹாய் பாருங்க மக்களே, ஏதோ பிள்ளை இருக்குன்னு வந்தோம் பாருங்க. பிள்ளை இருக்குன்னு தான் வந்தான், கடைசியில் ஒரு பிள்ளையுமே இல்லையா?
ஏய் நம்பி பார்ப்பான், டேய் நம்பி தான் பார்க்குறான்.
இப்படி ஃபீல் பண்ணுறான்.
டேய் சும்மா ஏய் டவரே கிடைக்க மாட்டேங்குது.
நீங்கள் டாஸ்க்கு சொல்லுங்க, டாஸ்க் செய்வான். நம்ம கூடிய சீக்கிரம் சேனல் ஓப்பன் பண்ண போகிறோம், அதெல்லாம் பார்ப்பீங்க நீங்கள் எல்லாரும்.
லைவ் மட்டும் கட் பண்ணிடாத, நான் ஏதாவது பேசிட்டு இருக்கேன், ஏதாவது பேசிட்டு
ஓகேவா? நம்ம இன்னும் ஒரு இன்னொரு டென் டேஸ் கழிச்சு நம்ம சேனல் ஓப்பன் பண்ணுறோம். நல்ல பேராக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே
ஓகே
பாருங்க மக்களே, கிரவுண்டில் வாலிபால் விளாண்டுருக்காங்க. நம்ம அடுத்து என்ன பேசுறது,
ஏதாவது பேசுற, என்ன பேசுற? நீ கடலுக்கு போல புயல சொல்லியிருக்காங்க,
ரொம்பவும் கஷ்டமாக இருக்கு மக்களே.
அவ்வளோதானே.
புயலுக்கு ஊரை மறைச்சிருக்கிறாங்க. நம்ம ஃபிஷர்மேன் யாரும் போட்டுக்கு போக முடியாது. அதனால் ஃபிஷர்மேன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறோம். முக்கியமாக உங்கள் நண்பன் கடல் போராளி பாருங்களே, ஊஞ்சல் விளையாடிட்டு இருக்கிறேன். நீங்களும் சின்ன வயசில் ஊஞ்சல் இருந்தால் இதை பேசி கமெண்ட் பண்ணுங்க.
டவரே
நல்ல பேரை யோசிச்சு சொல்லுங்கள் மக்களே கமெண்ட்ல.
ஏய் யாரும் டவரே கிடைக்க மாட்டேங்குது.
அதுவும் கேள்வி கேட்காதீங்க, அதுக்கு நீ எவன்டா பைத்தியாரமே பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு.
அதான் கேள்வி நல்லா
ஓகே, அடுத்து நம்ம சேனல் ஃபுல்லாகவே போட் வீடியோ தான் வரும். ஃபுல்லாகவே
கடலை பற்றி
கடலை பற்றி, கடலில் எப்படி தொழில் பண்ணுறோம் போகிறோம் அனைத்து வீடியோவுமே எடுத்து விடுவோம்.
என்ன மீன் அங்கே இருக்கு கடலில், அங்கே போய்ட்டு அப்பா பார்க்கணுமா?
போட்டு வேலை பார்க்குறது அனைத்து வீடியோவுமே ஸ்டார்டிங்கில் எடுத்து போடுறேன். நீங்கள் பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் லைக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, கடல் பாட்டு பேசுகிறீங்களா?
ஆறு செகண்ட் தான் வருது. டேய் உன் செல்லு டவரே கிடைக்க மாட்டேங்குது.
அதான் நெட்டு புண்டே முடிஞ்சிடா புண்டை.
டேய் லைவ் ஓடிட்டு இருக்கா? நெட்டு முடிஞ்சு சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லையே.
ஏண்டா ஹாஸ்பிட்டல் ஆன் பண்ணிக்கல, ஆன் பண்ணுறேன், கனெக்ட் பண்ணிக்கோ.
பாஸ்வேர்டு
பாஸ்வேர்டு எட்டு வாட்டி ஒன்று நினைக்கிறேன்.
எட்டு வாட்டி ஒன்று
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
மக்களே நாளைக்கு கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே போயிட்டு கண்டிப்பாக வீடியோ எடுப்பேன், இல்லை அங்கேருந்து லைவ் போடுவேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பாருங்கள்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
இந்த லைவ் வந்து இதோட முடிக்கலான் இருக்கேன். ஏன்னா எனக்கு குவாலிட்டி தெரியல, வீடியோ குவாலிட்டியே தெரியல. வீடியோ குவாலிட்டி தெரியாமல் இதாகுது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
யாராவது வந்தால் தான் பேசலாம், யாரும் வரல.
ஏ ஹாஸ்பிட்டல் ஆன்லைன் இருக்கடா உனக்கு ஃபஸ்ட்டு.
ம் நல்லா தான் இருக்கு.
கரெக்டாக மாட்டேங்குது. எத்தனை பண்ணுவோம்? ஒம்பது வரைக்கும் பண்ணுவான்.
ஆமாம், எட்டு ஒன்று போடுறா, எட்டு வாட்டி ஒன்றுடா, எட்டு வாட்டி ஒன்று.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
யாருமே வரல. நம்ம என்ன செல்லு வாங்கலை, வாங்கிட்ட பிறகு தான் கண்டினியூவாக வீடியோ வரும். இப்போதைக்கு லைவ் போட்டாகணும்.
கரெக்டாக மாட்டேங்குது.
எட்டு ஒன்று போட்டியா?
மட்டும்
ஒன்றுலேருந்து எட்டு வாட்டி போட்டியா?
ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் போடல. ஒரு ஒன்று ஒன்று.
கம்பெனி பாஸ்வேர்டாக தான் இருக்கும். ஹாய் ஹாய் மக்களே. ஆ கனெக்ட் ஆகிடுச்சு. இரு இரு
ஏன் நல்ல சேனல் ஓப்பன் பண்ண சத்யானே சேனல் ஓப்பன் பண்ணுறேன்டா.
வாராரே. ஏன்டா திடீர்னு?
அவன் போடல வீடியோ எடுப்பேன் போகிறேன்.
ஏய் இங்கே பாரு லைவ்ல.
கேட்டு
டச் பண்ணு டச் பண்ணு டச் பண்ணு டச் பண்ணு டச் பண்ணு டச் பண்ணு. நீ தான் வந்து நிற்கிற. நான் எவ்வளோ? ஹாய் ஹாய் மக்களே. நம்ம ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் போட்டு. நேற்று லைவ் போட்டோம், நேற்று ஒரு அஞ் அஞ்சாறு லைவ் போட்டோம். இனிமேல் தொடர்ந்து லைவ் போடலான்னு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். இனிமேல் தொடர்ந்து லைவ் போடலான்னு இருக்கோம். நாளைக்கு ஆரம்பி ஏ சவுண்டு வரடா. எங்கள் அப்பா எதுக்கு கா மக்களே ஹாய் மக்களே ஹாய். டப்புனு இதாக எடுக்கிறேன்.
சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இப்போதைக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, ஃபோன் பேச போகிறேன். பாய் மக்களே. வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு கரெக்டாக நாளைக்கு லைவ் நிறையா வரும். கண்டிப்பாக லைவை பாருங்கள். ஆனால் லைவ் நாளைக்கு வந்து வேறு வேறு இடத்துல வெவ்வேறு இடத்துல இருந்து வீடியோ போடலான்னு இருக்கோம். டாட்டா, பாய் பாய்.
நல்லா.